ஓரமா சொல்லிட்டீங்களா உள்ள? ஓரமா வச்சுட்டீங்களா உள்ள? ஓரமா தூக்கிட்டு போயிடும் முன்வீல்ல. நல்லா எடுங்க, கவர் பண்ணி ஜூம் பண்ணி. லேசா தள்ளி விடுங்க.
கொஞ்சம் முன்னாடி
இங்கேறா தம்பி லோகு.
பார்த்து இறங்கு ப்ரோ. போயிருங்க போயிருங்க போயிருங்க.
கருப்பா மாடு ரெண்டாவது சுற்று வந்து கொண்டிருக்கிறது. கூடுதலா கடுமையான போட்டி நடைபெறுகிறது. இரண்டாவதாக தேவாரம் மூன்றாவதாக நான்காவதாக மாடு வெளியே கட்ட தம்பி வரட்டும்.
என்ன சொல்லாம வண்டி விட்டாங்க.
மூணு ஆளு இருக்கிறேன்.
மேலே பேக்கில்
கேமராப்பா.
முதலாவதாக தேனி மாவட்டம் தேவார ஒச்சாண்டம்மன் துணை
போட்டு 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 போட்டும்ண்ணே.
சின்னமாயன் கௌசல்யா, கொள்ளக்காடு நட்சத்திரா தரிசன் ஓட்டி வருகின்ற சாரதி மஞ்சக்குளம் முருகன். தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டம் வாழக்கா வியாபாரி. மூன்றாவதாக திருக்கடைக்காடு எஸ்பிஆரா, பேராவூரணி ருத்ர அப்பாசா, திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனாரா, திருக்கடைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலமா. மாடு வரிசை கட்டுனாவில நான் சொல்ல ரெண்டு பக்கமும் போட்டு மாறிட்டு கிடந்தா நான் யார சொல்ல. அடுத்து தேஞ்சிட்டு 66 வண்டி எனக்கு யாரும் போயிடாதீங்க. தேஞ்சிட்டு 3 ஓடையில 1 மணி ஆயிரும். அப்புறம் குதிரை 2 மணிக்கு தான்.
போட்டு போட்டு கொஞ்சம் முன்னாடி போங்க.
முதலாவதாக தேனி மாவட்டம் தேவார ஒச்சாண்டம்மன் கொண்டாட்டம். மூன்றாவதாக தற்பொழுது திருப்பந்துருத்தி, நான்காவதாக பேராவூரணி ருத்ரா அப்பாஸ், நான்காவதாக துறையூர் PK Karuvadaicheri SRK, ஐந்தாவதாக திருக்கடைக்காடு SPR பெரிய வண்டி இருக்குது. தேஞ்சிட்டு மாடு அடுத்த வந்து 66 வண்டி. டாரஸ் லாரி எனக்கெல்லாம் மாட்டை உள்ளதில்லை. விஜய் ராஜமாணிக்கா மாட்டை உள்ள அந்த லாரியை கை காட்டுப்பா, முன்னாடி போறது லாரியை கை காட்டியா. முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் ஒச்சாண்டம்மன் துணை சின்னமாயன் கௌசல்யா, கொள்ளக்காடு நட்சத்திரா தரிசா.
போட்டு போட்டுண்ணே.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி. நான்காவதாக தஞ்சை மாவட்ட பேராவூரணி ருத்ரா அப்பாஸ் தட்டான்வயல். கடுமையான போட்டி நிலவுகிறது. கிரேன் வருது, எல்லாரும் சேர்த்து தூக்கி போய் அந்த பைக்கான எல்லாம் தூக்கி ஆத்து.
ஏன் சந்திரன் கடந்து கத்திட்டே கிடக்கான்?
ஏங்க கிரேன்காரன் இந்த பைக்கை பூரா தூக்க சொல்றது தூக்க மாட்டேங்கிற.
பைக்கில் வர கட்டிக்குவா?
முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம், இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர், மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி, நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் திருக்கரைக்காடு, ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி. இன்னைக்கு யாரும் ஆடியமாச்சு விருதம் எல்லாம் விட முடியாது.
ஓட்டுன சந்திரனே
தேனிக்கு 66 வண்டி 6.
தலைவா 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 தலைவா. முன்னாடி போயிடவா? போயிட்டே இருக்கு.
முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம்,
ஊத்துறா பச்சே.
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த், நான்காவதாக திருக்கரைக்காடு எஸ்பிஆர். மருந்தாமாடு இரண்டாவது சுற்று வந்து கொண்டிருக்கிறார் ஆனந்த ஐயனார். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கூடலூர். கடுமையான போட்டி நிலவுகிறது. பார்ப்போம். நடைபெற இருக்கிற தேன் சுட்டுல இது வரைக்கும் 66 வண்டி பதிவாயிருக்கு. தேன் சுட்டுக்கு இது வரைக்கும் 66 போய் பார்த்தா 100 கூட இருக்கும். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கூடலூர், மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி.
போங்க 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 போங்க. கொஞ்சம் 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 முன்னாடி முன்னாடி போங்க.
திருப்பந்துருத்தி
முன்னாடி போங்க போங்க போதான் சொல்கிறோம். அப்படி அப்படியே போங்க.
கரிசால் நாடு இரண்டாவது சுற்று வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் கொன்னக்காடு நட்சத்திரா தர்சார், இரண்டாவதாக தேனி மாவட்டம் வாழக்கா வியாபாரி, மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் பூப்பெற்ற நாடு வியாபாரி. யார் போராடிய தேன்சிட்டு 66 வந்து இது வரைக்கும் பதிவாயிருக்கு. பாருங்க, அது 66, இது 35, நேற்று 49.
போடு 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 போடு. மெதுவா.
இறங்கிறியா?
ம், என்ன என்ன விட்டுறேன் விட்டுறேன் விட்டுறேன். பார்த்து போகணும் தலைவா, பார்த்து.
கொடி எங்கேயோ இருக்குடா, இங்கேயே பிடிச்சிங்கன்னா எப்படிடா போகும் மாடு? ஐயா இங்கே என்னமோ பண்ணிக்கிட்டு போறாங்கங்க. போட்டு
கடுமையான போட்டி நிலவுகிறது. ஆறாவதாக திருக்கலக்காடு எஸ்பிஆர்.
இந்த பைக்குக்காரெல்லாம் வாங்குறாங்க.
ஏறி ஏறி ஏறிண்ணே ஏறு.
ஒரே
பார்த்துல பின்னாடி மாடு. ம் ம்
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற தேனி மாவட்டம் தேவார ஒச்சாங்கம் சின்னக்கார நட்சத்திரா கம்பன் ஓட்டி வருகின்ற சாரதி மஞ்சக்குளம் முருகன் தந்திரி. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தஞ்சை மாவட்டம். ஐந்தாவதாக எட்டியத்தில் கரு வீர பெருமாள் நல்லம்பகாடு PRK Muthiah நினைவார் அத்தவன் ஊர் எதிராக. ஏழாவதாக அல்லறை காளித்துறை மாங்குடி பிரகாஷ். தொடர்ந்து 66க்கு அடுத்து பேருந்து தவிர 66 வண்டி போய் பேசி முடிக்கிறது. மேற்க சாப்பியா வரத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் தேனி மாவட்டம் தேவாரம் ஒச்சாண்டம்மன் துணை சின்ன மாயன் கௌசல்யா. இரண்டாவதாக திருப்பெருந்துறை ஆனந்த ஐயனார். மூன்றாவதாக தேனி. நான்காவதாக ஆறாவதாக மாங்குடி.
போடு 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 போடு.
ஏழாவதாக மரக்கா வலசு. 7 பேரும் போட்டிதான்.
சும்மா லைட்டாக ஏறிக்க.
7 மாடு ஒண்ணு சேர்ந்துருச்சு. என்ன கமிட்டியில் இவன் மட்டும் முடிச்சிருங்க?
லைட்டாக போங்க.
ஆடி அம்மாச்சியெல்லாம் விருத முடியாது, சாயந்தரம் வரைக்கும் இரு. முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம், இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி, மூன்றாவதாக தேனி மாவட்டம் கம்பம், நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவிலங்காவு, ஐந்தாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் எட்டியத்தில் வீரபெருமாள் கோடா காளிதுணை, எட்டாவதாக சீர்கலைக்காடு எஸ்பிஆர். பைக் வாயா, பைக் வாயா, மாடு கிட்ட வருது, பைக் வாயா, பைக் வாயா. சரி, இந்த பேச்செல்லாம் உங்களுக்கு யாரு வேண்டாம் கொடுத்தா? பேச்சையில குடிச்சு படுத்துருங்களா பச்சியெல்லாம் வாங்கடா. டக்குனு என்ன இருந்துச்சு விட்டுட்டேன், பைக்கை விட்டுறாங்க. முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் ஒச்சாண்டம்மன் துணை சின்ன மாயன் கௌசல்யா தாலுகா திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அவர்களுடைய தேனி மாவட்டம். ஐந்தாவதாக மரக்காவலசை, ஆறாவதாக எட்டியத்தில் வீரபெருமாள் கோனார். கடுமையான போட்டி நிலவுகிறது. மணிக்காலையா, காளியப்பனா, விஜயா, மஞ்சத்தல முருகனா, மரக்காவலசு அருணா.
ஏய் தம்பியடா பைக்கு வாங்கடா. ஏண்டா என் வயசுக்கு நான் அந்த கத்து கத்துறா உங்களால கத்த முடியுமாடா? இறக்கப்படுறீங்களாடா? ஏண்டா பச்சியலா அப்படி படுத்துறீங்களா? டேய் தம்பிடா பைக்கில ஓட்டுங்கடா, அவங்க ஓடிக்குவாங்க, சாரதியை மாறிக்குவாங்க. இந்த மாட்டுக்காரன் பூரா சீட்டை பஞ்சு விட்டு பைக்கில வச்சுக்கிட்டு படுத்துற பாடு தாங்க முடியலடா. முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் கொல்லக்காடு நட்சத்திரா சர்க்கார்.
போட்டு போட்டு
தற்பொழுது இரண்டாவதாக எட்டியத்தில் வீரபெருமாள் கோனார் வல்லம்பகாடு PRK Muthiah நினைவார். நான்காவதாக தேனி, ஐந்தாவதாக மாவிலங்காவயல், ஆறாவதாக மரக்கா வலசை. இந்த செயின் போட்டவனை வர சொல்றான் அந்த தாடிக்கார பேர். ஏன்டா நீ மாட்டுக்குள்ளே போற, மாட்டுக்குள்ளே ஒரு என்ன போய் மாட்டிக்கிட்டீங்கன்னா அப்புறம் சங்கிலி போயிடும் பாத்துக்க. போயிட்டு போற எங்க கலட்டி காட்டுக்குள்ள வீசுவாங்க. முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் முத்தாண்டம்மன் மஞ்சக்குளம் முருகன் சந்துரு. இரண்டாவதாக எட்டியத்தில் வீரபெருமாள் கோனார் வல்லம்பகாடு TRK Muthiah நினைவாக.
போட்டு
ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கண்டதேவி kutty prabha.
போட்டு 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 போட்டும். ஆ அப்படியே போங்க.
தற்பொழுது மூன்றாவதாக முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் உச்சாண்டம்மன் துணை சின்னமாயன் கௌசல்யா கொல்லக்காடு நட்சத்திரம். தம்பிகளா இப்படி தண்ணி கேன் கொடுத்தீங்கன்னா வீடியோல பதிவு ஆச்சுன்னா பாவம் அவருக்கு பாதிக்கும். முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் கொல்லக்காடு நட்சத்திரா தர்கார். இரண்டாவதாக எட்டியத்தில் வீரபெருமாள் கோனார் வல்லம்பகாடு TRK Muthiah நினைவாக. மூன்றாவதாக தேனி மாவட்டம் சம்பம், ஐந்தாவது மாவிலங்காவையில், ஆறாவதாக மரக்கா வலசை.
கொஞ்சம் மெதுவா.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு
போட்டு போட்டு போட்டு
தேனி மாவட்டம்
போட்டு
தேவாரம் கொத்தாண்டம்மன் துணை கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். இரண்டாவதாக எட்டியக்குடி வீரபெருமாள் கோடா வல்லம்பகாடு TRK Muthiah. மூன்றாவதாக தேனி மாவட்டம் கம்பம். நான்காவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி. ஐந்தாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மாவிலங்காவயல். ஆறாவதாக தஞ்சை. முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம். இரண்டாவதாக எட்டியக்குடி வீரபெருமாள் கோடா. மூன்றாவதாக தேனி. நான்காவது திருப்பந்துருத்தியா மாவிலங்கா வயலா மரக்கா வளசலா. கடுமையான போட்டி வந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம். அண்ணா இந்த வாட்டி நேரா போயிரு சொல்லிட்டு சொல்லி.
போட்டு போட்டு.
முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் கொத்தாண்டம்மன் துணை சின்னமாயன் கௌசல்யா கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். ஏ மாமியோ தூரமா நில்லுங்க மாமியோ, வண்டி மாடு வருது. இங்க பாருங்க, அந்த மாமி பயப்படாம போறத. வல்லம்பநாடு TRK Muthiah. பந்தய வார புள்ளைய வச்சுக்கலாம் போறத. எல்லாம் அறிவு இருக்கான அவனுக்கு எல்லாம் வாரா போறது அவனு. முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் கொல்லக்காடு நட்சத்திரா தர்சன். இரண்டாவதாக எட்டியக்குடி வீரபெருமாள் கோனார் வல்லம்பகாடு TRK Muthiah. மூன்றாவதாக தேனி மாவட்டம் கம்பா. நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மாவிலங்காவல். ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி. பைக்க விட்டு இறங்குமா ஏத்தா, பைக்க விட்டு இறங்குக்கா. இவ்வளவு பிள்ளை எல்லாம் அப்படி இருக்கீங்க, இவ்வளவு கூட்டமா இருக்கு, மாடு வருவதில்ல, வண்டியில உட்கார்ந்து இருக்கீங்க.
அண்ணே போட்டுமே, அண்ணே
என்ன கேட்டுக்கோங்க மணிமாமா, புரியுதா மாமா?
போட்டு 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 அண்ணே போட்டுமே, அண்ணே போட்டுமே, போட்டு போட்டு. ஓரமாக போட்டுமே, ஓரமாக போட்டுமே, ஓரமாக ஏற்றி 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 ஏற்றி. மாடுங்கிட்ட தானே வருது.
வீரபெருமாள் மாமா.